Welcome to my channel Ravi Pava Astro TV, வாழ்வின் அடையாளம்.
ஜோதிட கருத்துக்களை வழங்க நமக்கு எல்லாத்துக்கும் ஆசாராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற திரு சந்திரசேகரன் ஐயா அவர்களை பேச நிறுவனத்தின் சார்பாக அழைக்கின்றேன்.
வாழ்க பாரதம், வளர்க ஜோடக்கலை, ஓங்குக ஜோதிடர் ஒற்றுமை. வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை, ஓங்குக ஜோதிடர் ஒற்றுமை. அகத்தியர் ஜோட அறக்கட்டளை, அகத்தியர் ஜோட வித்யாலயா அறக்கட்டளை 10வது மாதாந்திர ஜோட கருத்தரங்கம். இந்த கருத்தரங்கத்தில் உட்காந்துக்கிறேன். இந்த கருத்தரங்கத்தில் நமக்கு பேச வாய்ப்பளித்திருக்கின்ற அண்ணன் ரவி ஜெயக்குமார் சார் அவர்களுக்கு முதற்கண் நன்றி தெரிவித்து கொண்டு என்னுடைய உரையை தொடங்குகிறேன். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் இளம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை நாணக் குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஜோதிட சாஸ்திரம் நம்மளது கடல் போன்றது. இந்த பார்த்து கொண்டிருக்கிற கரூர் அஸ்ட்ரோ ஆன்லைன் டிவியில் உலக மக்கள் அனைவருக்கும், இதை பார்த்து கொண்டிருக்கின்ற வெளிநாட்டில் இருக்கிற அனைத்து அன்பர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் அனைவருக்கும் நாங்கள் சொல்லிக்கொள்வது, இந்த கரூர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மூலமாக உங்களுடைய ஜோட கருத்துக்களை உங்களுக்கு நல்ல முறையில் சொல்லி சிறப்பான ஒரு வரவேற்பை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அதாவது இதுக்கெல்லாம் காரணம் ரவி ஜெயக்குமார் ஐயா. இவருடைய தொண்டு மென்மேலும் தமிழக மக்களுக்கும் உலக மக்களுக்கும் உலக நாடுகளுக்கும் போய் சேர வேண்டும் என்று கூறி நான் சொல்லி அவரை வாழ்த்துகிறேன். இந்த ஜோதிட சாஸ்திரமானது ஒரு கடல் போன்ற, ஒரு சமுத்திரம் போன்றது. இதில் கற்றது கைமண்ணளவு கல்லாது உலகளவு. வரக்கின்ற ஜாதகம் பார்க்கின்ற வருகின்ற ஜோட அன்பர்களுக்கு உள்ள நுழையும் போதே அவர் எத்தனை மணிக்கு வருகிறார், என்ன நேரத்தில் நம்மளை சந்திக்கிறார், அவர் என்ன ஓரையில் வருகிறார், என்ன வேளையில் வருகிறார், முக்குண வேளையில் என்ன வேளையில் வருகிறார், கௌரியில் என்ன டைமில் நம்மகிட்ட உள்ள வந்து சந்திக்கிறார், அப்போ பிரசனத்தில் என்ன லக்கணம் ஓடுகின்றது, அம்சா லக்கணம் என்ன நடக்கிறது, இதை வைத்து நாம் பலன் சொல்வேமானால் சரியாக இருக்கும். இப்போ எங்களுக்கு நாங்கள் பள்ளிப்பாளையம் PK Chandrasekaran ஜோடர். நான் ஒரு 43 ஆண்டுகளாக இதில் பயணம் பண்ணுகிறேன். கூப்பிட்டார். இல்லை, என்னது இல்லை. 43 ஆண்டுகளாக இதிலேயே பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன் ஜோடத்துறையில். எனக்கு வயது 63. இந்த கலை ஒரு தெய்வீக கலை. இந்த தெய்வீக கலையில் வரக்கூடிய மக்களை குழப்பாமல், நாமளும் குழம்பாமல் அவங்களுக்கு நல்ல தெளிவான விளக்கத்தை சிறப்பான முறையில் நாம் சொல்ல வேண்டும். அந்த சிறப்பான முறையில் சொல்லுவேமானால் நம்மளுடைய கருத்துக்கள் மக்களுக்கு நல்ல முறையில் போய் பயன்படும். என்னுடைய பெயர் PK Chandrasekaran, நம்மளுது PK Chandrasekaran, ஜோதிடர், பள்ளிப்பாளையம். 97 501 222 66, 63 821 72 884. அதனால் நாங்கள் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்வதற்கு முன்னால் நம்மளை சொல்லிக் கொடுத்துற குருநாதரையும் நவ கிரகங்களையும் நாம் வணங்க வேண்டும். அதாவது ஹரியோம் நன்றாள்க குருவாழ்க குருவே துணை. எனக்கு சொல்லிக் கொடுத்த குருவுக்கு நன்றி கூறி, அருளை அறிந்தவர்கள், அருளை அறிந்தவர்கள், அறிவை அறிந்தவர்கள், குருவை அறிந்தவர்கள், கருவை அறிந்தவர்கள். அதாவது அறிவை அறிந்தவர்கள் 1000ல் 1, அருளை அறிந்தவர்கள் லட்சத்தில் 1, குருவை அறிந்தவர்கள் கோடியில் 1, கருவை அறிந்தவர்கள் காண முடியாதே. அந்த மாதிரி இந்த ஜாதக ரீதியில் பலன் சொல்கின்ற பொழுது கேதுவுக்கு திரிகோணமான 1, 5, 9 இடங்களில் குரு கோச்சார குரு வருங்காலங்களில் பிறந்த ஜாதகத்தில் கேதுவுக்கு 1, 5, 9 கோச்சார குரு வருங்காலத்தில் அந்த ஜாதகருக்கு திருமண ஏற்பாடு நடக்கும், திருமணம் நடக்கும். இது ஒரு பாயிண்ட். அடுத்து சந்திரன் புதன் கேது ஒரு ஜாதகத்தில் ஒன்று கூடியிருந்தால் அவங்களுக்கு மாற்று சேர்க்கைகள் ஏற்பட்டுவிடும். அதே மாதிரி சொந்தத்தில் திருமணம் நடக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால், 3ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் பார்த்தாலும் சேர்ந்தாலும் அவர்களுக்கு அக்கா வழி அத்தை வழி பொண்ணு மாப்பிள்ளை அமையும். 9ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி பார்த்தாலும் சேர்ந்தாலும் 5 குடையவன் சம்பந்தப்பட்டாலும் தாய் வழி தாய்மாமன் பொண்ணு, தாய் வழியில் சொந்தத்தில் பொண்ணு மாப்பிள்ளை அமையும். அதே மாதிரி 8ஆம் இடத்தை சனி செவ்வாய் ராகு, இந்த சனி செவ்வாய் ராகு பார்த்தாலும் சேர்ந்தாலும் மைத்துனர் இல்லாத வீட்டில் திருமணம் நடக்கும். இப்போ ஒரு ஜாதகத்தில் 11ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம் கிடையாது. ஆனால் காரணமாய் 11 குடையோர் தானும் கருத்தான பலங்குறைந்தில் நீச்சமானால் பூரணமாய் ரவியொருவன் ஏறி நின்றால் இவனுக்கு நேர்முத்தோன் இல்லை அப்படிங்கிறாங்க. 11ஆம் அதிபதி நீச்சமாகி சூரியன் சம்பந்தப்பட்ட நேர் மூத்த வாரிசு இருக்கிறதில்ல. 11ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் மண்மகன் ஆதாயம் தங்க பண்ணுவான் கல்யாணம்தான் மைத்துணன் இல்லாத வீட்டில் அமையும்னு ஜாதகத்தில் பல ஜாதகங்களை நாங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கும் போது அதே மாதிரி தான் அமையுது. 6ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் இருந்தால் அடுத்த சகோதரம் பிறப்பதில்லை, பிறந்தாலும் இருப்பதில்லை. அதே மாதிரி குரு அப்படிங்கிற கிரகம் அவர் புத்திரத்துக்கு அதிபதி, தனத்துக்கு அதிபதி, மஞ்சளுக்கு அதிபதி, தங்கத்துக்கு அதிபதி. குரு ஒரு ஜாதகத்தில் முதல்ல கையில் எடுத்தோன்னே அந்த ஜாதகத்தில் குரு மறையக்கூடாதுங்க. அதாவது காணப்பா குருபதி நிலைமை பாரு, கணமுள்ள ராசி நின்ற நிலையப்பாரு, லக்கணேச நிலையப்பாரு, திசபுத்தி பார்த்து உன் மனதை திடப்படுத்தி உத்தமனை ஒரு ஊழ்வனையை எடுத்து செப்புங்கிறார். ஜாதகத்தில் குரு ராசி லக்கணத்துக்கு முதல் மறையாமல் இருந்தால் அந்த ஜாதகர் நல்ல ஜாதகம். அதே மாதிரி லக்கணாதிபதி லக்கணம் லக்கணாதிபதி ராசி ராசி அதிபதியை குரு பார்த்தால் அந்த ஜாதகம் ஒரு காலத்துக்கும் வீண் போவதில்லை. எந்த காலத்திலையும் அவன் வாழ்க்கையில் முன்னேறி நல்ல நிலையில் வந்தே தீருவார்கள். நன்னும் லக்கணாதன்னை நாடிய சுவர்கள் பார்க்க விண்ணலகோர் வியப்ப வெற்றியும் புகழும் கொண்டு எதிர்த்தவர் தமையடக்கி மண்ணுலகத்தில் நன்மை பெற வாழ்வார்கள். அவன் இவன் ஜனனக்கோள் நற்கோளாகில் அதிகாரம் இவன் தனக்கு சொந்தமாகும். கேவலம் இல்லாதவன் கெடுதி இல்லாதவன் கூலி பலை வேலை செய்யான். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் சனி செவ்வாய் நல்ல வலுவுடன் இருந்தால் காலப்புருஷ லக்கணத்துக்கு செவ்வாய் லக்கணாதிபதி, தொழில் அதிபதி சனி பகவான். சனி செவ்வாய் நல்லா இருந்ததுன்னா அவன் தொழிலில் சிறப்பான முறையில் நல்ல முறையில் அந்த ஜாதகம் நல்ல மென்மேலும் பெற்று சிறப்புடன் வாழ அமைதியாக, அதாவது அந்த வலுவாக அமையும். அதே மாதிரி குருவும் சந்திரனும் ஒரு ஜாதகத்தில் குருமதி கூடி ஏழில் கோலமாய் நின்றாராகில் மறுபுரு சுவரே என்று மகிழ்ச்சியாய் சொல்ல வேண்டாம். வருவது கலசரவாணி வங்கசம் நாசமாகும் திருகது மில்லை கண்டால் செல்வரும் பாரராகில் குறி தப்பாது அப்படிங்கிற அளவு கொடுத்துருக்கான். நாம் என்ன நினைப்போம், குருவன் சந்திரன் ஏழில் இருந்தால் நல்லதுன்னு நினைப்போம். ஆனால் குருவன் சந்திரன் ஏழில் இருந்தால் இந்த மாதிரி ஒரு கருத்து உண்டு.
அடுத்து ஏழாம் அதிபதி சரராசி ஏறியிருந்தால் இருதாரம், ஏழாம் அதிபதி சிரராசி ஏறியிருந்தால் ஒரு தாரம், ஏழாம் அதிபதி உபயம் ஏறியிருந்தால் 3 தாரம் வரைக்கும் அமையும். ஏழாம் அதிபதி கெட்டு 11ஆம் அதிபதி வலுத்தால் இளைய தாரம் வந்துடும். அதே மாதிரி சரராசியில் குரு இருந்தால் பிறந்தூரிலே வளர்ந்து பிறந்தூர்லேயே இருந்து பிறந்தூர்லேயே செல்வாக்கடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது ராசி அம்சம் ரெண்டுலேயும், அதாவது ராசி கட்டத்திலையும் பாவ கட்டத்திலையும் அந்த குரு வந்து சரராசியில் அமர்ந்திருக்க வேண்டும். சிரராசியில் குரு இருந்தால் பிறந்த ஊரிலிருந்து வேறு ஊருக்கு இடம் மாறி போய் தான் அந்த சாதகன் செல்வாக்கடைவார். உபயத்தில் குரு இருந்தால் அவங்க பிறந்த ஊரில் கொஞ்ச நாள், வெளியூரில் கொஞ்ச நாள், மறுக்க உள்ளூர் கொஞ்ச நாள் வரக்கூடிய போய் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஜாதக ரீதியில் நாம் சொல்லக்கூடிய கருத்துகள் ஒரு மனிதனுக்கு எந்தெந்த வயதுகளில் எந்தெந்த காலகட்டங்களில் ஒரு மனிதனுக்கு சொந்த வீடு அமையும், எப்போ தொழில் அமையும், எப்போ வந்து கடன் ஏற்படும், எப்போ கடன் நிவர்த்தியாகும், எல்லாத்துக்கும் கணக்கு இருக்குது. அதாவது புதுசாக நாம் வந்து ஒரு தொழில் தொடங்குறோம்னா எந்த மாதிரி நேரத்தில் தொடங்கணும், எந்த மாதிரி நேரத்தில் வாகனங்கள் வாங்கணும் அப்படிங்கிற அனைத்து விவகார விஷயங்களையும் சொல்ல விரும்புகிறேன். ஒரு ஜாதகருக்கு சிறப்பான வசீகரமான யோகங்கள் இருக்க வேண்டும் என்றால், வசீகரம் என்றால் பிறரை கவர்ந்திழுத்தல்னு பேர் என்று பொருளாகும். இயற்கையிலேயே ஒரு சிலருக்கு அந்த இத்தகைய வசீகரத்தன்மை இருப்பதை அனுபவத்தில் காணலாம். இதை ஒரு வகையான கவர்ச்சி அல்லது ஈர்ப்புத்தன்மை என்று கூறலாம். நல்ல தோற்றமோ அல்லது முக அழகோ இல்லாதவர்கள் கூட வசீகரத்தன்மை உடையவர்களாக இருக்கிறார்கள். இத்தகைய வசீகரத்தன்மையை தரும் கிரகம் சந்திரனாகும். அந்த சந்திரனை பார்த்து மயங்காதவர்கள் யாரும் இருக்க முடியாது. சந்திரனுடைய குளிர்ச்சியையும் சந்திரன் அதனுடைய ஒளியையும் விரும்புவார்கள். அப்படி யாரும் இருக்க மாட்டார்கள். ஒளியை விரும்பாதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். இதன் மூலம் நாம் அறிந்து கொள்ள என்னவென்றால், சந்திராதிக்கம் உள்ளவர்கள் வசீகரத்தன்மை உடையவர்களாக இருப்பார்கள் என்பது புலனாகிறது ஒரு ஜாதகத்துக்கு. நாடி ஜோடத்தில் ஜாதகனை குறிக்கும் கிரகம் குரு. அந்த குரு கிரகமாகும். வசீகரத்தன்மையை குறிக்கும் கிரகம் சந்திரனாகும். எனவே ஒருவருடைய ஜாதகத்தில் குருவுக்கு திரிகோணத்தில் 1, 5, 9 அல்லது சப்தமத்தில் சந்திரன் நின்றால் அதை குரு சேர்க்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த குருச்சந்திர சேர்க்கை தான் நாடி ஜோடத்தில் வசீகர யோகமாகும் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வசீகர யோகம் அதாவது ஆண் பெண் ஜாதகங்களில் யார் ஜாதகத்தில் இருந்தாலும் எதிர்பாளர் விளக்கில் விழுந்த விட்டில் பூச்சிகள் போல் நிலைமை அடைவார். அதாவது ஜாதகனை கண்ட மாத்திரத்திலேயே எதிர்ப்பாளர் மனதை பறிகொடுத்து தங்களை இழப்பதற்கு தயாராகி விடுவார்கள். புராண கதைகளிலும் சந்திரனை பற்றி ஒரு கதை உண்டு. பிரகஸ்பதியின் மனைவியார் தாரா தன் கணவரின் மாணவனான சந்திரனின் அழகில் மயங்கி அவரோடு கலவியில் ஈடுபட்டு அவர்களுக்கு புதன் என்னும் மகன் பிறந்தான் என்பது இது கதையாகும். வசீகர யோகம் உடையவர்கள் கண்டால் எதிர்பாளரின் நிலை என்னாகும் என்பதை இந்த கதையின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். இது வசீகரத்தன்மையை குறிக்கிறது. சந்திராதிக்கம் உள்ளவர்களுக்கு குரு பார்வை பெற்றால். சிரஞ்சீவி என்றால் மரணமில்லாதவர்கள் என்று பொருளாகும். அதாவது ஒரு மனிதனாக பிறந்தவர்களின் நிச்சயமாக மரணம் என்பது உண்டு. பிறகு ஒரு சிலர் சிரஞ்சீவி என அழைக்கப்படுகிறார்கள். இந்த சிரஞ்சீவி என்றால் அவர்களுடைய இறப்பிற்கு பின்னும் அவர்களுடைய பெயர் என்றும் அழியாமல் நிலைத்து நிற்கும். இதற்கு உதாரணமாக மகாத்மா காந்தியையும் பல கோடி மக்களின் இதயங்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். எனவே ஒருவருடைய இறப்பிற்கு பின்னும் அவருடைய பெயர் அழியாமல் மக்களுடைய மனதில் நிலைத்திருக்குமானால் அவரே சிரஞ்சீவியாகும். நாடி ஜோடத்தில் ஜாதகரை குறிக்கும் கிரகம் குரு ஆகும். அந்த அழியா புகழை தரும் கிரகம் சூரியனாகும். எனவே ஒருவருடைய ஜாதகத்தில் குருவிற்கு திரிகோணத்தில் 1, 5, 9 அல்லது சப்தமத்தில் 7 சூரியன் நின்றிருந்தால் இதை குரு சூரியன் சேர்க்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த குரு சூரியன் சேர்க்கையைத்தான் நாடி ஜோடத்தில் சிரஞ்சீவி யோகம் என்று கூறியிருக்கிறார்கள் ரிஷிகள். ஜாதகத்தில் சிரஞ்சீவி யோகம் அமைந்திருந்தால் சாதகனுடைய இறப்பிற்கு பின்னும் அவனுடைய பெயர் அழியாமல் நிலைத்து நிற்கும். இந்த அயல்நாடு யோகம் அப்படின்னா அதுக்கு விளக்கம் என்னன்னா, தற்கால இளைஞர்களிடையே இருக்கும் உயர்ந்த லட்சியம் அல்லது ஒரு கனவு வெளிநாடு அந்த சென்று சம்பாதிக்க வேண்டும் என்பதாகும். இது பலருடைய கனவாகவும் இருந்தாலும் எல்லோருக்கும் இந்த யோகம் அமைவதில்லை. வெளிநாடு செல்லும் யோகம் தனக்கு இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வதில் பலர் ஆர்வமாக இருக்கிறார்கள். ஜாதகம் கேட்க வருபவர்கள் அத்தகையவர்களின் ஆர்வத்தை பூர்த்தி செய்வதற்காகவே இக்கட்டுரை. பொதுவாக பிரயாணம், இடப்பெயர்ச்சி அல்லது இடமாற்றத்தை குறிக்கும் கிரகம் சந்திரனாகும். சந்திரன் ஒரு நீர்க்கிரகம் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றொரு நீர்க்கிரகம் சுக்கிரனாகும். வெளிநாட்டவரை குறிக்கும் கிரகங்கள் ராகு கேதுக்களாகும். அதாவது இந்த இரண்டு கிரகங்களும் அந்நிய மதத்தவரை, அந்நிய மொழி பேசுபவர்களையும் குறிக்கும் கிரகங்களாகும். ஒரு தனி மனிதனுடைய ஆசைகளையும் லட்சியங்களையும் குறிக்கும் கிரகம் குருவாகும். குருவுக்கு சீவகாரகன் என்று பெயரும் உண்டு. ஒருவன் செயல் தொழிலுக்கு காரகன் சனியாகும். சனி பிராப்த கர்மங்களை குறிப்பவன், பிராப்த கர்மங்களே நாம் கொடுப்பவன் என்று சொல்கிறோம். குரு கிரியாகர்மங்களை குறிப்பவன், அதாவது ஜாதகனின் இயல்பான விருப்பம் வெறுப்புகளை குறிப்பவன். ஒருவன் தான் பிறந்த இடம் விட்டு இடம் செல்ல வேண்டுமானால் அவனுடைய ஜாதகத்தில் சந்திரன் சீவகாரனாக கண்டிப்பாக சேர வேண்டும் அல்லது பார்க்க வேண்டும். இந்த கிரக சேர்க்கையின் ராகுவோ அல்லது கேதுவோ சேர்ந்திருந்தால் அதை பார்த்தால் வெளிநாடு பயணமாக அமையும், அல்லது அந்நிய மொழி பேசுபவர்களுக்கு மத்தியில் சென்று வாழ நேரிடும். இதுக்கு நாடி விதிகளில் குரு இருக்கும் ராசியிலிருந்து எண்ணும்போது 1 5 9 திரிகோணத்திலேயோ 2 6 10 இடங்களில் சந்திரனும் ராகுவும் அல்லது சந்திரனும் கேதும் இருக்க வேண்டும். இது போன்ற அமைப்பு ஜாதகத்தில் இருந்தால் ஜாதகன் வெளிநாடு செல்வான். அடுத்து சனி இருக்கும் ராசியிலிருந்து எண்ணும் பொழுது 1 5 9 2 6 10 சந்திரனும் ராகுவும் இருந்தா அல்லது சந்திரனும் ராகுவும் அல்லது சந்திரனும் கேதுவும் இருக்க வேண்டும். இது போன்ற அமைப்பு ஜாதகத்தில் ஜாதகனுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எல்லா கிரகங்களுமே ராகு கேதுக்கிடையே ஒருபுறமும் சனி அல்லது குருவோ தனித்தொருபுறம் இருந்தால் ஜாதகன் வெளிநாடு செல்வான். எல்லா கிரகங்களுக்கும் அல்லது எல்லா கிரகங்களும் ராகு கேதுகளுக்கு இடையே ஒருபுறமாக இருக்க வேண்டும் அல்லது கேதுவுடனோ சேர்ந்திருக்க வேண்டும். இந்த அமைப்பில் உள்ள குருவோ சனியோ வக்கரகதியில் ஜாதகர் வெளிநாடு செல்வார். சனிக்கு 1 5 9 2 6 10 ராகு அல்லது கேது இருக்க வேண்டும். இத்தகைய அமைப்புடையோர் சந்திரன் பார்க்க வேண்டும். அதாவது சனிக்கு 1 5 9 3 7 11 2 12 இடங்களில் ஏதாவது ஒரு இடத்தில் சந்திரன் இருக்க வேண்டும்.
அவங்களும் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குருவுக்கு 1 5 9 2 6 10 ராகு அல்லது கேது இருக்க வேண்டும். இத்தகைய அமைப்பை சந்திரன் பார்க்க வேண்டும். அதற்கு குரு 1 5 9 3 7 11 2 12 இடங்களில் ஏதாவது ஒரு இடத்தில் சந்திரன் இருந்தால் வெளிநாடு செல்வார்கள். சூரியனுக்கு 1 5 9 2 6 10 இடங்களில் சந்திரன் ராகுவும் அல்லது சந்திரன் கேதுவும் இருந்தால் ஜாதகனுடைய தந்தையோ அல்லது ஜாதகனோ மகனோ வெளிநாடு செல்வார். செவ்வாய்க்கு 1 5 9 அல்லது 2 6 10 இடங்களில் சந்திரனும் ராகுவும் அல்லது சந்திரனும் கேதுவும் சாதகனுடைய ஒரு சகோதரன் வெளிநாடு செல்வான். இத்தகைய அமைப்பு பெண்கள் ஜாதகத்தில் இருந்தால் ஜாதகியின் கணவன் வெளிநாடு செல்வான். அடுத்து சுக்கிரனுக்கு 1 5 9 2 6 10 இடங்களில் சந்திரனும் ராகுவும் அல்லது சந்திரனும் கேதுவும் இருந்தால் ஜாதகனின் சகோதரி வெளிநாடு செல்வார் அல்லது ஜாதகனின் மனைவி வெளிநாடு செல்வார் அல்லது ஜாதகனின் மகன் வெளிநாடு செல்வார். புதனுக்கு 1 5 9 அல்லது 2 6 10 இடங்களில் சந்திரனும் ராகுவும் அல்லது சந்திரனும் கேதுவும் இருந்தால் ஜாதகன் தாய்மாமன் அல்லது ஜாதகனின் இரண்டாவது இளைய சகோதரன் வெளிநாடு செல்வார். மாதிரி ஜாதகங்களை நாம் இது மாதிரி பார்த்து சொல்லுவோமானால் கரெக்டாக இருக்கும். இப்போது முகூர்த்த நிர்ணயம்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் இன்ன வரைக்கும் வெளிநாடு யோகத்தை சொன்னோம். இந்த முகூர்த்த நிர்ணயத்தில் தொழில் வியாபாரம் தொடங்கிறது, வீடு கட்ட தொடங்கிறது, அடுத்தது வாகனங்கள் வாங்குவது, ஒப்பந்தம் கையெழுத்திடுவது, அறுவை சிகிச்சை செய்து கொள்வது, மந்திர உபதேசம் பெறுதல், வித்தியாரம்பம் செய்தல், இந்த மாதிரி முகூர்த்த நேரங்கள் நாம் எப்படி குறிக்க வேண்டும் என்பதை தெளிவாக நாம் சொல்ல விரும்புகிறேன். அதாவது முதல்ல வாகனம் வாங்கிறதுக்கு எப்படி நேரத்தில் வாகனம் வாங்கினால் அவங்களுக்கு சிறப்பு என்று சொல்கிறேன். முகூர்த்த சமயத்தில் சுக்கிரனுக்கு 1 5 9 அல்லது 3 7 11 2 12 குரு இருந்தால் வாகனங்கள் வாங்கலாம். இது வாகனம் வாங்கிறதுக்கு சரியான ஒரு அமைப்பு. முகூர்த்த சமயத்தில் சுக்கிரனுக்கு 1 5 9 அல்லது கேது இருந்தால் வாகனங்கள் வாங்கக்கூடாது. வாங்கினால் வாகனம் கைவிட்டு போகும் அல்லது ஏதாவது பிரச்சனை உண்டாக்கும். முகூர்த்த சமயத்தில் சுக்கிரனுக்கு 1 5 9 ராகு இருந்தால் வாகனம் வாங்கினால் வாகன விபத்துகள் உண்டாகும். இதை கோச்சாரத்தில் நன்றாக கவனிக்க வேண்டும். இதை பார்த்து கொண்டிருக்க உலக மக்கள் அனைவரும், வெளிநாட்டவரும், தமிழ் மக்களும் இந்த மாதிரி ஒரு புதுசாக வாகனம் வாங்கிறது, பஸ்ஸு வாங்கிறது, லாரி வாங்கிறது, கார் வாங்கிறது, பைக் வாங்கிறது, சைக்கிள் வாங்குறது, எதாக இருந்தாலும் சரி, இதையெல்லாம் கவனித்து வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு அந்த விபத்து வராது, அந்த வாகனங்கள் கைவிட்டு போகாது. இதை வந்து தெளிவாக இன்னொரு முறை சொல்லுகிறேன். முகூர்த்த சமயத்தில் சுக்கிரனுக்கு 1 5 9 அல்லது 3 7 11 அல்லது 2 12 குரு இருக்கும்போது வாகனங்கள் வாங்கலாம். இதை கோச்சாரத்தை நல்லா கவனிக்கணும். பிறந்த ஜாதகத்திலிருந்து அதை கரெக்டாக நோட் பண்ணணும். அடுத்து முகூர்த்த சமயத்தில் சுக்கிரனுக்கு 1 5 9 கேது இருந்தால் வாகனங்கள் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினால் அந்த வாகனம் கைவிட்டு போகும், அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உண்டாகும். அடுத்து முகூர்த்த சமயத்தில் சுக்கிரனுக்கு 1 5 9 ராகு இருந்தால் வாகனம் வாங்கினால் வாகன விபத்துகள் ஏற்படும். இதை வந்து தெளிவாக ஒவ்வொரு ஜோடரும் வரக்கூடிய மக்களுக்கு நான் இன்றைக்கி கார் எடுக்கலான்னு இருக்கிறேன், இத்தனாம் தேதி நான் புக் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து கேட்குற போது அந்த பிரசனத்தில் அந்த அவர் கேட்குற நாளுக்கு இந்த மாதிரி இருக்குதாங்கிறத கவனித்து சொல்லணும். இதை வந்து நாங்கள் தெளிவாக பார்த்து சொல்கிறோம். ஒருத்தர் டெம்பா வாங்குறதுக்கு வந்து கேட்டார், திண்டல்மலை முருகன் சொல்லி ஒரு டெம்பா வாங்குற போதே எழுதி கொடுத்தோம். இன்றைக்கி அவருக்கு 25 டெம்போ 30 டெம்போ ஓடுது. நீங்கள் நிறைய வாங்குவீங்கன்னு சொல்லி தான் ஒரு வாகனம் வாங்குற போதே சொல்லிவிட்டோம். ஒரு பெட்ரோல் பங்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு நாள் கேட்டாங்க, மறுக்க இன்னொரு பெட்ரோல் பங்கு இந்த டைமில் ஓப்பன் பண்ணுவீங்கன்னு சொல்லி கொடுத்துட்டோம். முதல் பெட்ரோல் பங்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு. மில்லு கட்டுறதுக்கு வந்து கேட்டாங்க, மில்லு கட்டுறதுக்கு கேட்டால் கூட இந்த டைமில் ஓப்பன் பண்ணுங்கள், நீங்கள் நிறையா மில்லு கட்டுவீங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி தான் அவங்க வாங்கியிருக்காங்க. கிரையம் பண்ணுற போது வந்து கேட்டாங்க, நீ வந்து இந்த சொன்ன டைமில் நீ கிரையம் பண்ணினா ஏகப்பட்ட பூமிகள் வாங்கி நிறையா 100 ஏக்கராக்கு மேலே சேர்க்கலான்னு சொன்னால் அதே மாதிரி 100 ஏக்கராக்கு மேலே சேர்த்துருக்காங்க. இதெல்லாம் எங்கள் அனுபவத்தில் கண்ட உண்மைகள். ஒப்பந்தம் கையெழுத்திடுதல். முகூர்த்த சமயத்தில் புதனுக்கு 1 5 9 அல்லது 3 7 11 2 12 குரு சனியோ இருக்கும்போது கையெழுத்திட வேண்டும். ஒப்பந்தம்னா ஒரு கூட்டு சேர்ந்து ஒரு தொழில் செய்கிறதுல கவனத்தில் இந்த மாதிரி ஒரு இடம் எக்ரிமெண்ட் போடுறோம், இந்த மாதிரி அந்த இடத்துல தொழில் செய்கிறோம் அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி நேரத்தில் செய்யணும். முகூர்த்த சமயத்தில் புதனுக்கு 1 5 9 கேது இருக்கும்போது கையெழுத்திடக்கூடாது. அப்படி செய்தால் பலவிதமான பிரச்சனைகள் வழக்குரைஞர்கள்னா வக்கீல்களை சந்திக்க நேரிடும். முகூர்த்த சமயத்தில் புதனுக்கு 1 5 9 ராகு இருக்கும்போது கையெழுத்திட்டால் ஏனென்றால் பொய் பித்தலாட்டங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாயிரும். அடுத்து அறுவை சிகிச்சை செய்து கொள்ளுதல். ஒருத்தர் ஆப்ரேஷன் பண்ணுறேங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆப்ரேஷன் இந்த மாதிரி நேரத்தில் தான் பண்ண சொல்லணும். அவங்க டாக்டர் இந்த தேதியில் அவர் வெளிநாடு போகிறாரு, நாங்கள் இந்த டைமுக்குள்ளே செஞ்சுக்கோன்னு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் செய்ய சொல்லக்கூடாது. அதாவது முகூர்த்த சமயத்தில் குருவுக்கு 1 5 9 3 7 11 2 12 சூரியன் செவ்வாய் உள்ள காலத்தில் அறுவை சிகிச்சை செய்து கொண்டால் விரைவில் குணமடையலாம்.
அதாவது முகூர்த்த சமயத்தில் குருவுக்கு 1 5 9 அல்லது 3 7 11 அல்லது 2 12 சூரியனும் செவ்வாயும் உள்ள காலத்தில் அறுவை சிகிச்சை செய்து கொண்டால் விரைவில் குணமடைவார்கள். அடுத்து முகூர்த்த சமயத்தில் குருவுக்கு 1 5 9 ராகுவும் செவ்வாயும் உள்ள காலத்தில் அறுவை செய்து கொண்டால் உயிருக்கு ஆபத்து ஏற்படும். இதன்படி குரு, ராகு, செவ்வாய் ஆகிய மூவரும் ஒருவருக்கொருவர் திரிகோணத்தில் சஞ்சரிக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த மாதிரி நடக்கும். ரைட். அடுத்து மந்திர உபதேசம் பெறுதல். இப்போ ஒருத்தர்கிட்ட நான் வந்து இன்னைக்கு இந்த குருவிட்ட போய் இந்த வித்தை கற்றுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை போய் கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு எந்த மாதிரி நேரத்தில் உபதேசம் பெற வேண்டும்னா, குருவுக்கோ அல்லது சனிக்கோ, குரு பகவானுக்கோ அல்லது சனி பகவானுக்கோ 1 5 9 கேது சஞ்சரிக்கும் காலத்தில் மந்திர உபதேசம், தீட்சை பெறுதல், தீர்த்த யாத்திரை செய்தல், சாது சன்னியாசிகளை சந்திக்கிறதெல்லாம் இதில் செஞ்சால் சிறப்பு. அவங்களுக்கு அந்த மந்திர உபதேசம் நன்மை கிடைக்கும். வித்தியாரம்பம் செய்தல். இப்போ பள்ளிக்கூடம் கொண்டு சேர்த்துறோம், பாடசாலையில் கொண்டு சேர்த்துறோம், யாகசாலையில் சேர்த்துறோம், எத்தனை நல்ல காரியங்களுக்கு ஜோதிடம் கற்றுக்க வர்றாங்க, அப்புறம் ஒரு கலைகளை கற்றுக்க போகிறாங்க. அனைத்து கலைகள் 64 கலையில் எந்த கலையை கற்றுக்கிட்டு போனாலும் புதனுக்கு 1 5 9 அல்லது 3 7 11 2 12 குரு சஞ்சரிக்கும் காலம் வித்தியாரம்பம் செய்யலாம். அப்போ அந்த குழந்தை உன்னத நிலைக்கு படித்து உயர்வான நிலையில் பல டிகிரிகளை வாங்கி நல்ல உயர்ந்த இடத்துக்கு அந்த குழந்தை வரும். புதனுக்கு ரைட்டு, புதனுக்கு 1 5 9 அல்லது 3 7 11 2 12 செவ்வாய் உள்ள காலத்தில் வித்தியாரம்பம் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் கல்வியில் தடை உண்டாகும். இங்கே கொடுத்திருக்கும் விதிகள் எல்லாம் என்னுடைய அனுபவத்தில் நான் கண்ட உண்மை. புதிய விதிமுறைகளை ஏற்றுக்கொள்வதில் பலருக்கும் தயக்கம் உண்டாவது இயல்புகள். ஆகவே விதிகளை ஜோதிடர்கள் மற்றும் வாசகர்களின் மக்களின் ஆய்வுகளுக்கு சமர்ப்பிக்கிறேன். நிறைய பேசுறது இல்லை, நான் முடிச்சுக்கிறேன். இருந்தாலும் விளக்கம் சொல்லணும்ல.
ஆமாம், கான்செப்ட் நிறையா இருக்குது, சரக்கு நிறையா இருக்குது.
ஆமாம், நிறைய வச்சிருக்கிறேன்.
விட்டாருன்னா ஒரு மணி நேரம் பேசுவார், விட்டாருன்னா ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் பேசுவார். விட்டுட்டோம்னா வைங்க ஐயா கிட்ட லாபம் நிறைய பேர் இருக்குது. ஐயா விடுவோமா நாங்கள் இனிமேல் மறந்து பிடிச்சிக்க மாட்டோம். ஐயா பட்ட கருத்து தனிப்பட்ட முறையில் பேச விடுங்க அவரை.
நல்ல திருமணம்னு சொல்கிறோம். சமுதாயம் என்பது தாய் தந்தை ஆகும். எனவே 4, 9 இட அதிபதிகள் சம்பந்தப்படாமல் நல்ல திருமணம் நடக்காது. 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி சாரம் அல்லது பரிவர்த்தனை அல்லது 4ஆம் 9ஆம் அதிபதியை 2, 3, 7, 11 அதிபதிகள் சம்பந்தப்பட வேண்டும். இப்படி பார்த்தால்தான் பெற்றோர்கள் பார்த்து நடத்தி வைக்கும் திருமணம் ஆகும். இதை பார்க்கலைன்னா பெற்றோர்கள் நடத்தி வைக்கக்கூடிய திருமணம் அல்ல. அது வந்து இப்படி இந்த மாதிரிலாம் ஒரு கருத்துக்கள்லாம் நிறைய இருக்குது. ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒரு கடல் போன்றது. எங்கள் ஆள் மனசில் இருக்கிற இதையெல்லாம் பேசணும்னா நாள் பத்தாது. காலம் நேரம் கருதி இந்த அகத்தியர் ஜோட அறக்கட்டளையின் சார்பாக இந்த இதுவரை பேச வாய்ப்பளித்த ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நாங்கள் ஜோதிடம் சொல்கிற இடம் பள்ளிப்பாளையம் PK Chandrasekaran ஜோதிடர். செல் நம்பர் 97 501 222 66, 63 821 72 884. அதாவது எங்களிடம் ஜாதகம் பார்க்க ஆன்லைனில் நீங்கள் அணுகலாம். நாங்கள் நல்ல முறையில் டேட், டைம், பிறந்த இடம், தாய் தந்தை பேர் சொன்னால் ஜாதகத்தை நன்கு நல்ல முறையில் நாங்கள் உரைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இந்த நம்பருக்கு போன் செய்து நீங்கள் எங்ககிட்ட சாதகம் பார்க்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். இதுவரை பார்த்து கொண்டிருந்த உலக மக்கள் அனைவருக்கும், மேலும் உலகத்தில் இருக்கிற தமிழ் மக்கள் அனைவருக்கும், வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கும், இதை கேட்டுக்கொண்டிருந்த ஜோடர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா சந்திரசேகரன் ஐயா அவர்கள் பல்வேறு ஜோதிட சூட்சங்களை எல்லாம் இன்றைக்கு நமக்கு செவிக்கு விருந்தாக படைத்துள்ளார். அவருக்கு நிறுவனத்தின் சார்பாக திருநெல்வேலியை சேர்ந்த அண்ணாதுரை அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.